பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியிலே சுதந்திரம் வாங்கியிருக்க முடியாதுங்கிறாங்க. அப்புறம் அவர் அதோட அவர் கேட்கல
மகாத்மா காந்தி சுதந்திரத்தை வாங்கி தரல. மகாத்மா காந்தி சுதந்திரத்தை வாங்கி தரல. யார் சொன்னா மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு?
அல்ல, அப்படிதான் சொல்றாங்க.
நாட்டில் எத்தனையோ தியாகிகள் இருக்கிறார்கள்.
அதனால ரூபா நோட்டு முதல் மகாத்மா காந்தி போட்டோ போட்டிருக்கு, அம்பேத்கர் போட்டோ எங்க போட்டிருக்குது?
எந்த இடத்துல நான் ஒரே விஷயம், இதுதான் பார்ப்பனத்துடைய பிரதானமான ஒரு கோட்பாடு.
இப்போ தப்பு.
கண்கண்ட தெய்வம் அம்பேத்கரை தவிர வேறு யாரு கடவுளாக இருக்க முடியும்? நீங்களும் நானும் இங்க உட்கார்ந்து சுதந்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறேன்னா ஒரு விஷயம் இருங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் இங்கு சுதந்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் காரணம்.
இது தப்பான வார்த்தைகள் பேசுற மாதிரி அவர் வந்து. Inside Tamil வணக்கம். நம்முடன் மக்கள் உரிமை இயக்க தலைவர் மவுண்ட் கோபால் வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் amit shah வந்து இந்த அம்பேத்கர் வந்து ஏதோ தரக்குறைவாக பேச சொல்லி நேற்று மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து இந்த திருமாவளவன் எங்கள் டிஎம்கே எல்லாம் பெரிய போராட்டம் நடத்தினாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இது முழுக்க முழுக்க பார்ப்பன ஆதிக்க வெறி அவர்கள் மனதில் இருந்தது வெளிப்பட்டிருக்கிறது. இது காலகாலமாக பார்ப்பன ஆதிக்க வெறி அவர்களுக்குள்ளே இருந்தது. என்னதான் வெளியே மேல்பூச்சுக்காக அவர்கள் நடித்தாலும் அவர்கள் உள்ளுக்குள்ளாக பார்ப்பன வெறி, இந்த நாட்டை ஆள வேண்டும், நாட்டினுடைய அதிகாரத்தில் அவர்கள் இருக்க வேண்டும், சகல அதிகாரங்களும் அவர்கள் கால்கை கீழாக இருக்க வேண்டும், நாட்டு மக்களை ஒடுக்க வேண்டும், எல்லாவற்றிலும் அவர்களை முதன்மையானவர்களாக இருக்க வேண்டும், இந்த கோட்பாட்டில் வாழ்கிறவர்கள் தான் பார்ப்பனியர்கள். அந்த பார்ப்பனியத்தை பின்பற்றி இருக்கிறவர்கள் தான் இந்த பாஜக, பாசிச பாஜகனுடைய மைனாரிட்டி அரசு. இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. அவர் மனசில் ரொம்ப நாளாக இருந்தது. எப்போ இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளாக அடக்கி வைக்கவே முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது வெளிப்பட்டு தான் தீரும். அதனுடைய வெளிப்பாடு தான் amit shah அவர்கள் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை பற்றி இழிவாக பேசியது. மிகவும் வன்மையாக மக்கள் உரிமை இயக்கம் சார்பாக வன்மையாக நாங்கள் அதை கண்டிக்கிறோம். அதை குறித்து பல ஆர்ப்பாட்டங்கள் நாடு முழுவதும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருந்தது. காட்டுத்தீ போல மூலை முடுக்கெங்கும் அம்பேத்கருடைய அவமதிப்பு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் சர்ச்சையாகவும் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது தான் உண்மை. இதில் என்னென்ன, இந்த மானங்கெட்ட பாஜக அரசு உடனே பதவி விலக வேண்டும், இந்த amit shah வந்து பதவியை வந்து நீக்கம் செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் பார்த்து மோடி டூருக்கு போகிறார். நாட்டில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, மக்கள் போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. ஒரு நாட்டின் மிகப்பெரிய ஒரு தலைவர், நாட்டு மக்களுக்கு ஒரு வழிகாட்டி, அரசியல் சாசனத்தை இயற்றியவர், அவரை பற்றி அவதூறாக பாராளுமன்றத்திலே ஒரு நபர் பேசுகிறார். அதை குறித்து மோடிக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, அதை குறித்து அவர் கண்டிக்கவும் இல்லை. ஆனால் அதற்கு மாறாக amit shah வுக்கு ஆதரவாக பதிவுகளை போடுகிறார். இங்கே இருக்கிற தமிழக மானங்கெட்ட பாஜக அண்ணாமலை அதற்கு வக்காலத்து வாங்குகிறார். என்ன நடக்கிறது இந்த நாட்டிலே, என்ன அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது? குறுக்கு வழியாக கள்ளத்தனமாக ஆட்சி பீடத்தில் அமர்ந்த பார்ப்பனிய பினாமி மைனாரிட்டி பாஜக அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும். இல்லைன்னா இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர்கள் அம்பேத்கரை மட்டுமல்ல, சிலை வைத்து விட்டோம், அம்பேத்கருக்கு நாங்கள் தான் மரியாதை செய்து கொண்டிருக்கிறோம், வாய் வழியில் மற்றவர்கள் யாரும் அம்பேத்கரை மதிக்கவில்லை இப்படி சொல்லக்கூடிய இந்த பார்ப்பனிய அடிவருடிகள் என்ன செஞ்சிட்டாங்க?
தப்பு.
கண்கண்ட தெய்வம் அம்பேத்கரை தவிர வேறு யாரு கடவுளாக இருக்க முடியும்? நீங்களும் நானும் இங்க உட்கார்ந்து சுதந்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறேன்னா ஒரு விஷயம் இருங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் இங்கு சுதந்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தானே காரணம்.
நீங்க சொல்றது தப்பான வார்த்தைகள் பேசுற மாதிரி அவர் வந்து
அவர் இல்லை என்றால் இந்த சட்டமே இங்கு வந்திருக்க, அரசியல் சாசனமே நம்ம தமிழ் நாட்டிற்கு வந்திருக்க முடியாது.
அப்படி பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியிலே சுதந்திரம் வாங்கியிருக்க முடியாதுங்கிறாங்க. அப்புறம் அவர் அதோட சொல்றாரு, அவர் கிடையாதுல்ல.
மகாத்மா காந்தி ஒரு சுதந்திரத்தை வாங்கி தரல. மகாத்மா காந்தி சுதந்திரத்தை வாங்கி தரல. யார் சொன்னா மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு?
அல்ல அப்படிதான் சொல்றாங்க.
நாட்டில் எத்தனையோ தியாகிகள் இருக்கிறார்கள்.
அதனால ரூபா நோட்டு முதல்ல மகாத்மா காந்தி போட்டோ போட்டுருக்குது, அம்பேத்கர் போட்டோ எங்க போட்டுருக்குது இப்போ?
எந்த இடத்துல நான் ஒரே விஷயம் கேளுங்க, மகாத்மா காந்தியால் மட்டும் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை. மகாத்மா காந்தி எந்த இடத்துல மண்டை உடைப்பட்டார்? எந்த இடத்துல இதுக்கு வாங்கினார்? சிறைச்சாலை அவர் போனால் கூட சொகுசு சிறைச்சாலை வாழ்க்கை தான் இருந்தது. ஆனா மற்ற சுதந்திர போரா நான் சொல்லி முடிச்சிடறேங்க, மற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு என்ன கிடைத்தது?
இல்ல இல்ல,
வரலாறு எடுத்து புரட்டி பாருங்கள். மகாத்மா காந்தி அவர்கள் நாட்டு சுதந்திர போராட்டத்தை ஒருங்கிணைத்தார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா மகாத்மா காந்தியால் தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படி கிடையாது. புரட்சி வெடித்தது யாரு? அம்பேத்கரால, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால, பசும்பொன் தேவரா முத்துராமலிங்க தேவர் அவர்களால, தமிழர்களால, இஸ்லாமியர்களால.
உங்களால் என்ன புரட்சி அடிச்சது?
அவர்கள் தாங்க புரட்சியை ஆரம்பித்தார்கள்.
என்ன புரட்சி அடிச்சது?
அவர்கள் தான் புரட்சி ஆரம்பித்தார்கள். சரித்திரங்கள் தெரியலன்னா சரித்திரத்தை பாருங்க.
இல்லை, நீங்க சொல்றது இவங்க தான் எல்லாம் பண்ணாங்கிறீங்க. ஆனால் இவங்கள இதில் மகாத்மா காந்தி எல்லாம் அவர் தான் ரூபா நோட்டு முதல் கொண்டு காந்தி எல்லாம் முதல் கொண்டு எல்லாம்
பார்ப்பனியம் என்ன பண்ணுச்சு நான் கேட்கிறேன். பார்ப்பனியம் என்ன பண்ணுது? பிரிட்டிஷ்காரன் காலை நக்கியதும் இஸ்லாமியர்களோட அரச ஆட்சி காலத்தில் அவர்கள் காலை நக்கியதும் அவர்களோட வரலாறு. இதுதான் அவங்க வரலாறு. என்ன வரலாறு அவங்களுக்கு? எந்த பாப்பாவும் சுதந்திர போராட்டத்தில் போராடினா கடவுள் யாரு?
நீங்க வந்து நீங்க வந்து
மனித உருவில் மக்களுக்கு சேவை செய்கிறவன், சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த அவன் கடவுள். அப்படி பார்க்கும்போது அண்ணல் அம்பேத்கர் கடவுள்.
பார்த்தா மகாத்மா காந்தி தான் முன்னிறுத்துறாங்க. ரூபா நோட்டு முதல் அவர் தான் இருக்கு. நீங்க இதையே பேசிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் அம்பேத்கர் போட்டோ போட்டுருக்காங்க, ரூபா நோட்டு ஏன் போடுறாங்க மகாத்மா காந்தி போட்டோவை?
நியாயமா பார்த்தா அம்பேத்கர் அவர்கள் படம் தான் போட்டிருக்கணும்,
ரூபா நோட்டில் போட்டுருக்கோம் எல்லாம் அதான் அதை சொல்லுவாங்க.
அதுதான் போட்டிருக்கணும், அதுக்கு தான் குரல் கொடுக்கணும், அதுதான் குரல் கொடுத்துருக்கணும். ஆனா இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல கிட்டத்தட்ட 90% அவன் தான் இருக்கான், பாப்பனை தான் இருக்கான்.
இல்லை, நீங்கள் சொன்ன
ஆட்சி அதிகாரத்திலும் அதிகார பலத்திலும் பவர் அவன் கையில தான் வச்சிருக்கிறான்.
நீங்கள் சொன்னால் தப்பாக நினச்சப்ப இதே பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஸ்கூலில் ஒன்றா படிக்கலே பார்த்தீங்கன்னா புத்தர், இயேசு, காந்தின்னு இருக்குது. வந்து அம்பேத்கர்னு எந்த புத்தகத்துலையும் வரல, எதுலையும் பண்ணல. ஆனால் இப்போ தான் வருது. இது அதில் இது ஃபஸ்ட்டே இல்லை. அப்படி இருந்ததுன்னா எல்லா வேலையும் வந்து ஃபஸ்ட்டே வந்திருக்கணுமில்ல. இப்போ நம்மெல்லாம் ஒன்றாவது படிக்கல, எனக்கு வந்து 57 வயசாச்சு. ஒன்றாவது ரெண்டாவது படிக்கல அங்கே பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தான் முன்னிறுத்தினாங்க. இப்போ இவ்வளோ நாள் இவருடைய ஃபோட்டோ இவருடைய வரலாறையே முன்னிறுத்தலை ஃபஸ்ட்டு.
அது காங்கிரஸ் செய்த தவறு.
அது காங்கிரஸ் செய்த தவறு. ஆட்சி பீடத்தில் 60 காலம் ஆண்டு ஆட்சி பீடத்தில் இருந்தா காங்கிரஸ் செய்த தவறு, அது மிகப்பெரிய தவறு. அது அண்ணல் அம்பேத்கருடைய பாட புத்தகங்களை, அவருடைய கருத்துக்களை, அவருடைய நூல்களை பாட புத்தகமாக வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருந்தார்கள் என்றால் இன்றைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. மக்கள் அறிவுள்ளவர்களாக மாறியிருப்பார்கள், சிந்திக்கக்கூடியவர்களாக மாறியிருப்பார்கள்.
நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் மறைச்சது வந்து காங்கிரஸ்,
காங்கிரஸ் ரூல் பண்ணதே பார்ப்பனம் தான்.
அதுலேயும் பார்ப்பனர்.
அந்த கால நீங்க ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, இன்னைக்கு வரையும் இருங்க, பார்ப்பனம் தான் இன்னைக்கு ஆட்சி செய்கிறான்.
இந்தியா இந்தியாவா இந்தியா இந்தியா கைக்குள் இருக்கிற பார்ப்பனர் கைக்குள்ள வச்சிருக்கிறீங்க.
அது மேல காங்கிரஸா இருக்கட்டும், அல்லது மோடி கவர்மெண்டா இருக்கட்டும், இங்க தமிழகத்துல டிஎம்கே கவர்மெண்டா இருக்கட்டும், அதிமுக கவர்மெண்டா இருக்கட்டும், எந்த மாநிலத்திலும் சரி, பார்ப்பனம் தான் ஆட்சியை செய்கிறான்.
இவர் வந்து அம்பேத்கர் வந்து சட்ட புக்கில் தான் சட்டத்தை இந்திய நாட்டினுடைய சட்டத்தை வந்து அவர் தான் அமைச்சார் அப்படிங்கிற ஒரு இது. அதே வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது மகாத்மா காந்தி. நீங்கள் அவர் இல்லை இவர் இல்லை அப்படி
சுதந்திரம் அவர் வாங்கி தரலங்க. யாருங்க நீங்க சொல்றீங்க? நீங்க என்னங்க பேசிட்டு இருக்க வரலாற்றிலே?
அப்படித்தானே வந்திருக்கு. அப்படிதான் வரலாறு இருக்குது, அப்படித்தானே வரலாறு.
அதாவது ஒரு விஷயங்க, நீங்க அம்பேத்கர் பத்தி பேசுங்க, நீங்க அந்த டாபிக் போக தேவையில்ல.
நீங்கள் தான் வரலாறு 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 சொன்னால்
நான் என்ன சொல்றேன்,
அது எப்படி இது? இவர் தான் பெஸ்ட்டு, இவர் தான் வந்து எல்லாம் முன்னுதாரணங்கிறீங்க. அப்புறம் இவர் இல்லாமல் அவர் போட்டோ வந்துருக்குது, அவரை பற்றி பேசாதீங்கிறீங்க. இந்தியாவில் முன்னிறுத்துற மகாத்மா காந்தி ஃபஸ்ட் முன்னிறுத்துறாங்க. நீங்கள் இந்தியாவுக்கு எல்லா காரணமே வந்து அம்பேத்கர் அப்படிங்கிறீங்க. அம்பேத்கர் கொண்டு ஏன் மகாத்மா காந்தி கொண்டு வந்தானோ அது இந்திரா காங்கிரஸ் கொண்டு தவறு அப்படிங்கிறீங்க. அது சொன்னா தானே தெரியும் மக்களுக்கு. ஒன்று போனால் தானே, ஒன்றை மட்டும் பேசிட்டு முடியாதுல்ல.
அதாவது ஒரு விஷயம் கேளுங்க, அம்பேத்கர் சனாதனத்தை பார்ப்பனத்தையும் மிக கடுமையாக எதிர்த்தவர். காந்தி எதிர்த்தாரா? காந்தி எதிர்த்து எங்கன்னா போராட்டம் பண்ணாரா?
போராட்டமே கிடையாதுல்ல. நீங்க சொல்ற 50 வருஷம் முன்னாடியே பண்ணும்போது இதெல்லாம் வந்து தப்பு இல்லை.
நான் நான் சொல்லுங்க, நீங்க டாபிக்கை மாத்தாதீங்க தயவு செய்து.
இதெல்லாம் வந்து டாபிக் மாற்றுறதில்ல சார்.
நீங்க இருங்க, ஒரு விஷயம் இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேன்.
நீங்க சொல்றது இந்தியாவுக்கு வந்து எல்லா இந்தியா இருக்கிறக்கே காரணம் அம்பேத்கர் அப்படிங்கிறீங்க. நான் கேட்ட கேள்வி வந்து அம்பேத்கர் தான் இது பண்ணார் அப்படின்னா மக்கள் உபயோகப்படுத்துகிற ரூபா நோட்டு முதல் கொண்டு நான் 50, 20, 30 வருஷம் முன்னாடி பாட புத்தகம் வந்து பூரா மகாத்மா காந்தி தான் இருந்தது, ஏன் வந்து அம்பேத்கர் வரல அப்படின்னு நான் கேள்வி கேட்டுதான் ஆகணும்.
அதுக்கு பார்ப்பன் காரணம், பார்ப்பன் தான் காரணம், அதுக்கு பாப்பான் தான் காரணம், அதுக்கு பாப்பான் தான் காரணம், அதுக்கு பாப்பான் தான் காரணம்.
அதை சொன்னா தானே நீங்க சொல்லுவீங்க. அதை டாபிக் மாறாத என்ன அர்த்தம்? அதை கேட்டதை சொல்றீங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அன்னைக்கு நேரு ஆட்சி அமைக்கும் போது ஆட்சி பீடத்தில் அதிகாரத்தில் இவர்கள் பின்புலத்தில் இருந்தவர்கள் பார்ப்பனியர்கள்.
நம்ம வந்து யாரை யாரை குற்றம் சாட்டல, நம்ம பேசுறது வந்து மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன், பார்ப்பனியர்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் மறைமுகமாக.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரா காங்கிரஸ் பார்ப்பனர் இருக்கிறாங்க.
அப்பவும் சரி, அப்பவும் சரி, நேரு முதற்கொண்டு, நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க, நேரு முதற்கொண்டு இன்று பிஜேபி ஆளுகிற மோடி அரசு வரைக்கும் இன்றைக்கு அவர்களை ஆளுவது, அவர்களை சுழற்றி வைப்பது, பம்பரமாக சுழற்றி வைப்பது பார்ப்பனர்கள்.
நீங்க சொல்ற பிஜேபி, நீங்க சொல்றது பிஜேபி மட்டும் இல்ல, அதுதானா?
ஆட்சி பீடத்தில் பின்புலமாக அரசு பதவிகளில் இருந்து கொண்டு அவர்களை இயக்குவது, ஏற்றுவிப்பது, அவர்களை வேலை செய்ய வைப்பது பார்ப்பனியம்.
இப்போ நீங்க ஒத்துக்கிறீங்க பிஜேபி மட்டும் பார்ப்பனர் இல்லை, இந்திரா காங்கிரஸையும் ஆட்டி
நிச்சயமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன்.
பார்ப்பனர் தான். ஓகே ஓகே.
இன்ன வரைக்கும்
அப்போ நீங்க சொல்ற இது எப்படி எத்தனை நாளைக்கு தொடரும்? இப்படியே பார்ப்பனரே இந்தியாவை கைக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னா அது மாற்றம் என்னதான் வருது?
ஒரு புதிய புரட்சி இந்த தேசத்தில் உருவாகிற வரைக்கும், மக்கள் தெளிவடைந்து உணர்வடைகிற வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும்.
இது தொடர்ந்து தான் இருக்கும். அது அவனுக்கு கோட்பாடு என்ன தெரியுங்களா? அவன்கிட்ட தான் ஆட்சி அதிகாரம் பலம் இருக்கணும். அதிகாரம் யார்கிட்ட வச்சிருப்பான்? அவனை பொம்மை மாதிரி உட்கார வைப்பான். பின்னாடி உன்னை ஏற்கிறது அவன் தான். இன்னைக்கு 70% அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், IAS, IPS எல்லாமே அவன் தான் இருக்கிறான். நீங்க இருக்கிறீங்களா?
இல்லை,
நான் இருக்கனா? தலித் இருக்கானா? 3% பார்ப்பனர்கள் இந்த நாட்டில் இருக்கிற பார்ப்பனர்கள் 10% சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் வாங்குறான், 10% இடஒதுக்கீடு வாங்குறான். எப்படி பாஸ் பண்றாங்க? நீதித்துறை முதற்கொண்டு, காவல்துறை முதற்கொண்டு, இடி முதற்கொண்டு, ஐடி, சிபிஐ, ரா, மிலிட்டரி எல்லாத்திலும் அவன் தான், அவனுடைய ஆதிக்கம் தான் இருக்கு. தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் தூ தெய்வதம் தன்மந்திரம் பிரம்மணா தீபம் தஸ்மத் பிரம்மணம் பிரபு ஜெயத் அப்படின்றான். மந்திர ரிக்கு வேதத்தில் 62:10 10வது ஸ்லோகத்தில் இந்த வசனங்கள் இருக்கிறது. என்னன்னா, இந்த உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர், மந்திரம் பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டது, ஆனால் பிராமணனே கடவுள். இந்த உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர், மந்திரம் பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டது. ஆக பிராமணனே கடவுள்.
இப்போ பார்த்தீங்கன்னா
முடிச்சிருங்க. இந்த பார்ப்பனியத்தினுடைய 6 விதமான கொள்கை கோட்பாடுகள், அவர்களுடைய கோட்பாடு என்ன அப்படின்னா, இவர்களுடைய கோட்பாடு அப்படின்னு முக்கியமான 6 கோட்பாடு இருக்கு. என்னன்னா, அடிமைப்படுத்துவது, அதிகாரங்களை பறித்தல். இவங்ககிட்ட அதிகாரமும் இல்லை, எதுவுமே இல்லை. இவன் ஆனே அடிமைத்தனமா தான் உள்ள வந்தான், அடிமைத்தனமா உள்ள வந்தான். உள்ள வந்த வந்தேரி இங்கிருந்த மக்களுடைய கலாச்சாரத்தை பார்த்து அது போல வேடம் போட்டான். வேடம் தரித்தவன் தான் பார்ப்பனன். இன்னும் வேடதாரி தான் அவன். வேடதாரி, நாடகதாரி, கபடதாரி, நயவஞ்சகன், இந்த நாட்டுக்கு எதிரியானவன். அதனால நாங்க சொல்றோம், இதையெல்லாம் கடுமையாக எதிர்த்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர். இன்னைக்கு அம்பேத்கர் இல்லைன்னா நீங்களும் இல்லை, நானும் இல்லை. 60 ஆண்டு காலம் சரித்திரங்கள் எடுத்து படிச்சு பாருங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி சொல்றேன், சுதந்திரம் வாங்கி 60 ஆண்டுகள் ஆகிவிட்டது, மேல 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 ஆகிடுச்சு. சுதந்திரத்துக்கு முன்பாக பிரிட்டிஷ் காலத்துல, இஸ்லாமியர் காலத்துல போதல, ஆனா அவர் கடைசி காலத்திலே கூட
அதைத்தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். நான் ஸ்கூலில் படிக்கலை. அம்பேத்கர் அப்படிங்கிற எந்த ஒரு ஸ்கூலில் 5வது வரைக்கும் வரவே இல்லை.
அதுக்கு காரணம் பார்ப்பன, நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்.
அவ்வளோ பெரிய இது அந்த
அதுக்கு காரணம் பார்ப்பனியம் என்பதை நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். நீ படிக்க கூடாது, உன்னை நீ கல்வி கற்கக்கூடாது, அவன் கோட்பாடு அதுதான். அவன் தான் கல்வி கற்கணும்.
அவர் சட்டம் எழுதினார், இந்தியாவுக்கு சட்டம் எழுதினார், வந்து ஒரு சுதந்திரக்காக போராடினார்னு ஒரு இல்லை அப்படி
அதை உடைத்த, அதுதாங்க, அதை உடைத்தெறிந்தவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஏழை எளிய மக்கள் பாமரர்கள் படிக்க வேண்டும் என்று போராடியவர் அம்பேத்கர் அவர்கள். பார்ப்பனத்தை அதிகமாக எதிர்த்து குரல் கொடுத்தவர் அம்பேத்கர் அவர்கள்.
இதெல்லாம் வந்து இந்த போராட்டம் அவர் பேசுகிற இந்த போராட்டம் வந்து 2026 தேர்தலை மனசில் வச்சுக்கிட்டு இதை தமிழகத்தில் இந்த போராட்டங்கள் வெடிக்குதா?
அப்படி நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்குமானவர். இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும், நான் ஒரு விஷயம் முடிச்சிடுறேன், அனைவருக்குமான ஒரு தலைவர், ஒப்பற்ற தலைவர். ஓகேங்களா? அதை இந்த 2026 தேர்தலோடு கூட இதை கம்பேர் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
ஓகே,
அப்படி பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் அது முடிச்சிடுறேன்.
ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க.
அண்ணல் அம்பேத்கர் பிரச்சனையே ஏன் நாடாளுமன்றத்தில் கொண்டு வராங்க அப்படின்னா, அதானி விவகாரத்தை மழுங்கடிப்பதற்காக அது அம்பேத்கர் விஷயத்தை கையில் எடுக்கிறார். பார்ப்பனத்துடைய பயங்கரமான சூட்சுமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி ஒரு மத ரீதியாகவோ அல்லது மத சுதந்திர போராட்ட தியாகிகள் ஏதோ கொச்சைப்படுத்தி திசை திருப்போது பார்ப்பனத்தினுடைய கையில் வந்த கலை.
நீங்கள் சொல்கிறீங்க அம்பேத்கர் வந்து அனைவருக்கும் பொதுவானவர் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு தெரிய ஒரு 10 20 வருஷம் முன்னாடி அம்பேத்கர் வந்து தலித் மக்களுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது யார் வச்சது?
அதாவது அம்பேத்கர் அவர்கள் தலித் மக்களுக்கான தலைவர் என்று சொல்வதே தவறு.
இல்லை, அப்படித்தானே வச்சிருந்துருக்காங்க இது வரைக்கும்.
இல்லை இல்லை, நான் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன்.
நம்ம வைக்கல, யார் வச்சாங்கன்னு தான் கேட்குறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை கேட்டீங்க நான் பதில் சொல்கிறேன்.
அப்படி யார் வச்சாங்கன்னு நான் கேட்குறேன்.
என்னை கேட்டீங்க நான் பதில் சொல்கிறேன், புரியுங்களா?
அதை தான் நான் கேட்குறேன்.
அம்பேத்கர் அவர்கள் தலித் மக்களுக்கான தலைவர் என்பது தவறான ஒரு விஷயம்.
நான் நல்ல ஒரு நிமிஷம் நான் கேட்டுக்கிறேன்.
முடிச்சிடறேன்.
தவறு நான் சொல்கிறது வச்சிருக்காங்க, அது யார் அப்படிங்கிறத கேட்குறேன்.
அது அவங்களை கேட்கணும்.
நீங்கள் தவறான விஷயங்கள்
நீங்கள் அந்த கேள்வி அவங்களை கேளுங்க. நான் மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய தலைவரா இல்லை, நான் சொல்கிறேன் கேளுங்க,
நீங்கள் தான் எல்லாம், நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க. அவர் தான் மகாத்மா காந்தி வந்து சுதந்திரம் வாங்கி தரலைங்கிறீங்க, இவர் தான் எல்லாம். அப்புறம் உங்களுக்கு தெரியுமில்ல, சொல்லாமல அதை எப்படி நீங்கள் சொல்றீங்கிறீங்க?
நான் சொல்கிறேன் கேளுங்க. அந்த தலைவர் யார் தலித்துன்ற வார்த்தையை கொண்டு வந்தாலும் அந்த தலைவர் போய் கேளுங்க. அம்பேத்கர் ஒன்றும் தலித்துன்னு கொண்டு வரல. அம்பேத்கர் அந்த வார்த்தை பயன்படுத்தல.
சார் நான் சொல்கிறேன் சார், நான் அம்பேத்கர் நான் சொல்லலை.
இல்ல, நான் சொல்லி முடிச்சதை இருங்க, நான் சொல்லி முடிக்கல, இருங்க இருங்க.
நான் அம்பேத்கர் நான் சொன்ன ஒரு நிமிஷம், நான் கேட்ட கேள்வி தப்பாக. நான் அம்பேத்கர் சொல்ல, அம்பேத்கர் எல்லாத்துக்கும் ஆனவர் நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து அம்பேத்கர் எதுக்கும் முன்னிறுத்தலை. அம்பேத்கர் வந்து தலித் மக்களுக்கு உண்டானவன்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. அது யார் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் கேட்டது.
அந்த பிம்பத்தை உருவாக்கி வைத்தவர்கள் தான் நீங்கள் அந்த கேள்வி கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
நான் என்ன இப்போ நீங்கள் வந்து மகாத்மா காந்தி வந்து சுதந்திரம் வாங்கி தரல, அவர் சுதந்திரம் வாங்கலை அப்படின்னு நீ சொல்கிற இது இல்லை.
இல்லை இல்லை எங்களுக்கு இல்லை இல்லை நான் சொல்கிறேன் நீங்கள்
இது சொல்ல அது சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்கிற
என்ன கேட்டீங்க? தலித்துக்கான தலைவர்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
தலித்துக்கான தலைவர்னு சொல்ல சார், நான் தப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அப்படி உருவாக்கி வச்சது யாரு அப்படின்னு கேட்கறது தலித்துக்கான தலைவர் நான் சொல்ல, அப்படின்னு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
அது ஒரு சில அதுதான் சொல்கிறேன்.
அந்த உருவாக்கி வச்சது யாரு? இப்போ தான் உடைச்சிட்டு இருக்கிறாங்க அதைய.
அது சில அரசியல் தலைவர் தன்னுடைய சுயலாபத்திற்காக அது மாற்றி வைத்திருக்கிறார்கள்.
அது பார்ப்பனா சொல்லுவீங்க தான் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்லை இல்லை, அது வந்து அவர்கள் சுயநலத்துக்காக மாற்றி வைத்திருக்கு. இதுலேயும் அரசியல் பார்ப்பன அரசியல் இருக்கதான் இருக்குது. உங்களுக்கு டீப்பாக போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு இது நேரம் போயிட்டே இருக்கும், நம்ம பேசினா போயிட்டே இருக்கும். ஆனால் இங்கே நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அம்பேத்கர் அவர்கள் தலித் மக்களுக்கான தலைவர் கிடையாது, அவர் அனைவருக்குமான ஒரு தலைவர்.
அது தெரியும் சார்.
இதை முடிச்சிடுறாருங்க, முடிச்சிடுறாரு. தலித் என்ற வார்த்தையே தவறானது. தலித் என்ற வார்த்தையே தவறானது. சில அரசியல் தலைவர்கள் அதை பயன்படுத்தி அரசியல் லாபம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
சொன்னா தானே புரியும் உங்களுக்கு, அதான் சொல்லணும்ல.
இல்லை, சில அரசியல் தலைவர்கள் அதை பயன்படுத்தி அரசியல் லாபம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தலித் மக்கள் தான், அதாவது ஆதிபூர்வ தமிழ் குடிகளை இவர்கள் தலித் என்று, அதாவது தலித் என்ற யாருன்னா ஆதி பூர்வ தமிழ் குடிகள், பறையர்கள். இந்த பறையர்கள் வழியாக தான் வந்தது. அதாவது பார்ப்பனை ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்டான்னா அவன் தீண்டத்தகாதவன், தீண்டத்தகாதவன். அவனுக்கு ஜால்ரா போட்டால் அவனை வந்து உயர்குடி, அதாவது சத்திரியர்களாக வைத்துக் கொள்வார். சத்திரியர்கள் என்றால் சத்திரியர்களுக்கு அவன் உரிமை கொடுக்குறான பார்த்தா சத்திரியர்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டான். அவங்ககிட்ட அந்த ஆட்சியை பிடிங்கிடுவான், படிப்பை பிடிங்கிடுவான். அவனுக்கு சேவைகள் செய்யணும், அவனை எதிர்த்து எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. இதுதான் பார்ப்பனத்துடைய பிரதானமான ஒரு கோட்பாடு. அப்போ இந்த யாரெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டார்களோ அவங்களாம் ஆதி தமிழர்கள். அவர்கள் வந்து இவங்க வந்து திராவிடர்கள் வச்சுக்கிறாங்க. ஆதி தமிழர்கள், பழங்குடியினர்கள், இருளர் சமுதாயத்தினர், இவர்கள் தான் பார்ப்பனத்தை மிகவும் அதிகமாக எதிர்த்தவர்கள். இவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர்.